பாஸ்கர் துடுக்குத்தனத்தை விட்டுவிட்டு அமைதியாக இருந்தான். கௌதம் கோபத்தை விட்டு சிரித்த முகத்துடன் இருந்தான். ஆதிரா, என்ன அண்ணனுங்க எல்லாம் தங்கச்சியை பார்க்க கூடாதுன்னு வெளியூர் போயிட்டீங்களா? அவர்கள் இருவரும் ஆதியை முறைக்க கௌதம், இல்லம்மா, ஒருத்தன் செய்த சதி வேலையினால் நாங்க ஊரை விட்டு போக வேண்டியதா போச்சு. ஆதிரா, எதுனாலும் என்னோட கணவர்கிட்ட சொல்லுங்க, அவர் எல்லாத்தையும் சரி செய்திடுவார். அவர்கள் பற்களை கடிக்கும் சத்தம் கேட்டது. நர நர எல்லாத்தையும் செய்தது அவன்தான், அவனே சரி செய்திடுவானா? ஆதிரா ஆதியை பார்த்து, ஏங்க பாவம்ங்க, உங்க நண்பர்கள் கஷ்டப்படும் போது உங்களால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அதனால அவங்க பிரச்சனையை தீர்த்து வச்சிடுங்க. ஆதி, இல்லம்மா, அவனுங்க ஏதோ தப்பு செய்திருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஆதிரா, ஏங்க தப்பு செய்யாதவங்க யார் இருக்கா? சிலர் தண்டிக்கப்படுறாங்க, சிலர் மன்னிக்கப்படுறாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மன்னிக்கப்படுறவங்கள ஒருத்தவங்களா இருக்கலாம் இல்லையா? ஆதி ஆதிராவின் நோக்கத்தை புரிந்து கொண்டான். பாஸ்கர், கௌதம் இருவரும் ஆதிராவின் மன முதிர்ச்சியை கண்டு மலைத்தனர். கௌதம், ஆதிரா சாரி என்று கையில் ஒரு பெட்டியை திணித்தான். பாஸ்கர், ஆதிரா என்று அவனும் கையில் ஒரு கிஃப்ட் ஒன்றை திணித்து, மன்னிச்சிடுமா, உன்னை முதலில் இருந்தே தப்பாவே நினைச்சு தப்பாவே நடந்துக்கிட்டோம். ராகவன் பேச்சை நம்பி உன்னை தனியா தவிக்க விட்டுட்டோம். ஆதிரா, ஹலோ, அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன். என்ன, நான் கொஞ்சம் மன சங்கடத்தில் இருந்தா மட்டும் நினைச்சு பார்ப்பேன். ஆனா இனிமே நான் அதை நினைச்சு பார்க்கிற சந்தர்ப்பத்தை என்னோட கணவர் எனக்கு கொடுக்க மாட்டார்னு நம்புறேன் என்றதும் ஆதி அவளை தோளோடு அணைத்து கொண்டு ஐ பிராமிஸ் என்றான். ஆதிரா, அப்புறம் அந்த விஷயம் என்றாள் ஆதியை பார்த்து கண்ணடித்து. ஆதி எங்கோ சைகை செய்ய கௌதம் பாஸ்கர் திரும்பி பார்க்க மாயா இவர்களை நோக்கி வந்தாள். கௌதம் விழி விரித்து அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான். ஆதிரா, ஏங்க என்ன இது? அண்ணன் பார்க்கிற பார்வையை பார்த்தால் இன்னைக்கே கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுவாங்க போல இருக்கே. கௌதம், தேங்க்ஸ்மா தங்கச்சி, எனக்கு யாரும் இல்லை, நீதான் என்னோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். ஆதி, அதனால என்ன, இப்போ முதல்ல உன்னை அவ ஏத்துக்கறலான்னு பார்க்கலாம். மாயா ஆதியிடம், என்ன அண்ணா கூப்பிட்டீங்க போல இருக்கு. கௌதம், பார்த்தியா, எப்போ கூப்பிடுவேன்னு பார்த்துட்டு இருந்துட்டு கேள்வியை பாரு, இதுதான் இவகிட்ட பிடிக்கிறதே இல்லை. மாயா, ஹலோ, உங்ககிட்ட யார் பேச வந்தா?
உங்களுக்கு புடிச்ச மாதிரி பொண்ணு உங்க மேல் உரசிட்டு நிற்பாளே அவளையே கட்டிக்க வேண்டியது தானே? கௌதம் ஏய் அவ எனக்கு மக மாதிரி. மாயா பேர் சொல்லாமலே யார்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி உங்களுக்குள்ளே அப்படி அவ நிக்கறா. கௌதம் முதல்ல ஓடி போயிடு. மாயா போறேன் இனிமே கால்ல விழுந்து கூப்பிட்டாலும் வரமாட்டேன் என்று சொல்லி திரும்பி நடந்தாள். பாஸ்கர் டேய் போடா அப்புறம் அவ போயிட்டான்னு புலம்புவ. நம்ம ஆதிய நினைச்சுக்கோ அவனை மாதிரியே நீயும் கால்ல விழுந்துடு என்றவன் தலையில் நறுக்கென்று வலி தோன்ற தலையை தடவி நிமிர்ந்து ஆதியின் கோப பார்வையில் விழுந்தான். கௌதம் இவர்களை கண்டு கொள்ளாமல் மாயாவை துரத்தி சென்றான். ஆதிரா ஏங்க பாஸ்கர் அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைத்திடலாம் தானே? ஆதி அவனோட அத்தை பொண்ணு ஒண்ணு இருக்குன்னு அவங்க அப்பா சொன்னாங்க பேசி முடிச்சாச்சு. பாஸ்கர் அவளா நோ என்று ஓடினான். ஆதிரா சிரித்தாள். அடுத்த நாளே ராஜசேகர் மௌனியுடன் ஸ்பெயின் கிளம்பினார். மௌனி ஆதிராவை அணைத்து கொண்டு அழுதாள். ஆதிரா அழாதே மௌனி எனக்கும் அழுகை வந்துடும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க நமக்கு கொடுப்பனை இல்லை. நான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறேன் நீயும் வா. திதி மௌனி நானும் ஆதிரா கூட வருவேன் என்றவளை அணைத்து கொண்டான். இருவரும் கனத்த மனதுடன் வழியனுப்பி வீட்டுக்கு வந்தனர். மீனு நானும் கிளம்புறேன் என்றவளை முறைத்து உடனே போகணுமா? எல்லோரும் கிளம்பி வீடே காலியா இருக்கு. கிளம்புறேன்னு சொல்லற? இரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் போகலாம். மீனு வேலை இருக்கு மச்சான். ஆதிரா தமிழ் போகட்டும் நீ இரு. மீனு சரி நான் சொல்லிட்டு வரேன். மீனு தமிழ் இருக்கும் அறைக்குள் நுழைய அவன் மீனு உன்னோட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். ஆதிரா வந்ததும் சொல்லிட்டு கிளம்பலாம். மீனு அவன் வந்துட்டான் என்னை உங்களோட அனுப்ப மாட்டானாம். ஒரு வாரம் இருந்துட்டு போக சொல்லறான். தமிழ் ஒரு வாரமா? வாய்ப்பே இல்லை. கிளம்பு சீக்கிரம் போகலாம். மீனு எல்லோரும் போயிட்டா அவனும் தனியா இருப்பான் இருந்துட்டு வரேனே. தமிழ் கொன்னுடுவேன் புருஷன் சொல்லறேன் பயம் இல்லாமல் வாக்குவாதம் பண்ணற கிளம்பு. மீனு கோவமா பேசினா பயப்பட மாட்டேன். தமிழ் கையெடுத்து கும்பிட்டு அம்மா. தாயே நீ இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது. ஒரு வாரம் தூங்காம இருந்தா உன்னோட புருஷன் நிலை என்ன ஆகும் கண்மணி? மீனு நோ. தமிழ் அவளை அணைத்து முத்தமிட்டு. என்னோட செல்லம் இல்ல என்னோட வாடி. கண்மணி இல்லை பொன்மணி. மீனு அதெல்லாம் வேண்டாம். நீங்க ராத்திரி தூங்காம இருங்க பரவாயில்லை.
தமிழ் தூங்காம இருக்கிறது மட்டும் இல்லாம காலையில் உன்னோட முகத்தில் தான் முழிக்கணும். நீ காஃபி போட்டு கொடுத்து நான் குடிச்சிட்டு குளிக்க போனா எனக்கு நீ முதுகு தேய்ச்சி விடணும். சமைச்சு கொடுத்தா சாப்பாடு ஊட்டி விடணும். ஆபீஸ் போகும்போது டாட்டா காட்டணும். சாயந்திரம் என்னோட சேர்ந்து டிவி பார்க்கணும். நைட் தூங்கணும். காலையில். மீனு போதும் மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. காதை மூடிக்கொண்டாள். நான் உங்க கூட வந்து தொலைக்கிறேன் என்று கிளம்பினாள். ஆதிரா முன் நின்று தமிழ் ஆதிரா நாங்க கிளம்புறோம் என்று சொன்னவனை முறைத்தாள். ஆதிரா நீ கிளம்பு, அவ ஒரு வாரம் இருந்துட்டு வருவா. தமிழ் நானும் அதுதான் சொன்னேன். ஆனா அவளால என்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு அழுதா. அதான் நான் கூட்டிட்டு கிளம்பினேன். ஆதிரா எப்படி அவனால இருக்க முடியாதுன்னு நான் பார்க்கிறேன். உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைனா கிளம்பு. தமிழ் சேச்சே எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. மீனு ஏங்க காஃபி? தமிழ் நானே சூப்பரா காஃபி போடுவேன். மீனு சாப்பாடு ஊட்டி? தமிழ் நானே நல்லா சாப்பிடுவேனே. மீனு குளிக்கும்போது முதுகு? தமிழ் என்ன முதுகு, நான் கிளம்பிட்டேனே என்று கிளம்பினான். பாய் பாய். மீனு ஏங்க டாட்டா என்று பின்னாலே அவனை துரத்தி போனாள். போட்டு கொடுக்கிறாயா, வீட்டுக்கு வா உன்னை. மீனு இடுப்பில் கை வைத்து என்ன பண்ணுவீங்க? தமிழ் சுற்றி பார்த்துவிட்டு அவள் உதட்டை கடித்து மிக நீண்ட முத்தத்தை கொடுத்துவிட்டு miss you dear. Meenu me too என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். ஆதிரா மீனுவை அருகில் அமர வைத்து என்ன ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கே? மீனு என்ன புதுசா கேட்குற? ஆதிரா இந்த ஒரு வாரமா பார்த்துட்டு தானே இருக்கேன். சரியா சாப்பிடலை, அப்பப்போ ஓரமா தனியா போய் உட்கார்ந்துக்கற. என்ன விஷயம், உடம்பு சரியில்லையா? மீனு அதெல்லாம் ஒண்ணுமில்லை, எனக்கு அப்படி வித்தியாசமா ஒன்னும் தெரியலைடா. ஆதிரா பொய். மீனு உனக்கு ஏதாவதுனா தமிழ் தாங்க மாட்டான். விடு, காலையில் ஹாஸ்பிட்டல் போகலாம். மீனு எனக்கு ஒண்ணுமில்லை மச்சான். ஆதிரா அதை டாக்டர் சொல்லட்டும். மீனு சோகமாக மச்சான் அடிக்கடி மயக்கம் வந்தா நான் செத்துடுவேனா? ஆதிரா எவ்வளவு நாளா இப்படி இருக்கு? மீனு இங்கே வந்ததிலிருந்து தான். தமிழ்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலை. அவர் ரொம்ப பயந்துடுவார். ஆதிரா டாக்டர் கிட்ட கேட்காம நீங்களே எதுவும் யோசிக்க கூடாது. மீனு ஆதிரா தோளில் சாய்ந்து கொண்டு எனக்கு ஏதும் ஆச்சுன்னா தமிழை பத்திரமா பார்த்துக்கோ. ஆதிரா லூசு மாதிரி உளறாதே. ஏதோ யோசனை வந்தவளாய் நீ கடைசியா பீரியட் ஆகி எவ்வளவு நாளாச்சு? மீனு அது வந்து நான் ஸ்பெயின் வருவதற்கு முன்னாடி ஆச்சு, அப்புறம் ஆகலை. அது வேற என்னன்னு தெரியலை. எனக்கு ஏதோ பெரிய வியாதி வந்துடுச்சு என்று அழுதாள். ஆதிரா லூசு வா என்னோட என்று அவளை அழைத்து சென்று ஏற்கனவே அவள் வாங்கி வைத்திருந்த பிரெக்னன்சி டெஸ்டிங் கிட் எடுத்து அவள் கையில் கொடுத்து அது எப்படி செய்ய வேண்டும் என்று வழிமுறை சொல்லி விளக்கி பாத்ரூமுக்குள் அனுப்பினாள். ஆதிரா பதற்றத்துடன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்க திதி வந்தாள். ஆதிரா இன்னைக்கு உன்னோட தூங்கணும். ஆதிரா என்னோட பப்ளு குட்டிக்கு அம்மா கூட தூங்கணுமா, வாடா ராஜா என்று அவளை மடியில் சாய்த்து கொண்டு தட்டி கொடுத்தாள். மீனு பாத்ரூம் உள்ளிருந்து மச்சான் ஆதி என்று கத்த திதி அம்மா என்னாச்சு என்று பயப்பட குழந்தையை தோளில் போட்டு தட்டி கொண்டே மீனு இருக்கும் பாத்ரூம் நோக்கி சென்றாள். ஆதிரா என்ன ஆச்சு? மீனு படபடத்து மச்சான் ரெண்டு கோடு வந்துடுச்சு என்று கத்தினாள். ஆதிரா டேய் அமைதியா இரு, குழந்தை பயப்படுகிறாள், முதல்ல அதை போட்டோ எடுத்து வச்சுக்கோ, நீ ரிலாக்ஸா இரு, குழந்தையை தூங்க வச்சிட்டு வந்துடறேன் என்று குழந்தையை தூக்கி கொண்டு போனாள். மீனு அவசரமாக தமிழுக்கு போன் செய்தாள். எங்கே இருக்கீங்க? தமிழ் ரொம்ப தூரம் போகலை, பக்கத்தில் தான் இருக்கேன், இப்பவும் சொல்லு, உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுறேன். என்னோட கஷ்டம் என்னன்னு அவளுக்கு தெரியாது, உனக்கு தெரியும் தானே? மீனு உடனே வாங்க என்று அழுதாள். தமிழ் என்னாச்சுடா? டேய் அழாதே உடனே வரேன் என்று காரை திருப்பினான். ஆதிரா ஹாலில் உட்கார்ந்திருந்தவள் திரும்பி வந்த தமிழை பார்த்து சிரித்தாள். தமிழ் எங்கே அவள் என்றதும் பெட்ரூம் நோக்கி கை காட்ட தமிழ் வேகமாக ஓடினான். தமிழ் கதவை திறந்ததும் மீனு அவன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதாள். தமிழ் ஒன்றும் புரியாமல் என்ன ஆச்சு, ஏமா அழற? மீனு விசும்பிக்கொண்டே போட்டோ காட்ட அவன் என்ன இது என்று பார்க்க அவள் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு சிரித்தாள். தமிழ் என்ன நீ திடீர்னு அழற, திடீர்னு சிரிக்கிற, புரியலை, உடம்பு முடியலையாடா? மீனு நீ அப்பா ஆக போறேடா மடையா என்றவளை அப்படியே தூக்கி கொண்டு முத்தமழை பொழிந்தான். அவன் கண்ணிலும் கண்ணீர் மழையாக கொட்டியது. தமிழ் எப்படி தெரியும் என்றதும் மீனு கதையெல்லாம் விளக்க நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் என்றவன் சரி நீ படுத்துக்கோ நான் வந்துடறேன். மீனு எங்கே போறீங்க? தமிழ் என்னை முதலில் அப்பான்னு கூப்பிட்டவளை கொஞ்சிட்டு வந்துடறேன் என்று திதியை தேடி போக அவள் ஆதிரா மடியில் தூங்கிக் கொண்டிருந்தாள். தமிழ் குழந்தையை தூக்கி கொண்டான். அவளுக்கு முத்தமிட்டு அவளை அணைத்து கொண்டு மீனுவின் அறைக்குள் நுழைந்தான். மீனு குழந்தைக்கு உண்டான விரிப்பை விரிக்க அதில் அவளை படுக்க வைத்து அணைத்து கொண்டு மூவரும் தூங்கி போனார்கள்.
ஆதி இப்போ என்ன பிரச்சனை சொல்லுமா? ஆதிரா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பிரச்சனை தான். ஆபீஸ் போறீங்க வர்றீங்க சாப்பிட்றீங்க தூங்குறீங்க. உங்களுக்கு எதுக்கு நானு? ஆதி சாரி சொல்லு நான் என்ன பண்ணனும் நான் செய்கிறேன் கோபப்படாதே. ஆதிரா என்னோட பேசிட்டு இருங்க. ஆதிரா பேபி மணி 1 ஆகுது. இந்த ராத்திரி நேரத்தில் பேசிட்டு இருந்தா உன்னோட உடம்புக்கு ஆகாது. ஆதிரா அப்போ சரி சித்ராவுக்கு போன் பண்ணுங்க. அவ தம்பி வந்தா கூட எனக்கு துணையா பேசிட்டு இருப்பான். ஆதி சுரேஷ் வெளிநாட்டில் இருக்கான். ஆதிரா நரேசுக்கு போன் செய்தாள். மாமா என்னை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ. உன்னை மாதிரி என்கிட்ட பாசமா பேச யாருமே இல்லை. சித்ராவுக்கு சொல்லாம ரகசியமா வச்சுக்கலாம். ஆதி அவள் போனை அவளிடம் இருந்து பிடுங்கினான். மச்சான் சும்மா உளறிட்டு இருக்கா நான் பார்த்துக்கறேன். நரேஷ் அப்படி அவ ஆசைப்பட்டா நானே அவளை. ஆதி கொன்னுடுவேன் போனை வை. நரேஷ் நீ என்ன இப்படி கோவப்படுற நானே சமாதானப்படுத்துறேன்னு சொன்னேன். கர்ப்ப காலத்தில் இப்படி தான் இருப்பாங்க அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கோயேன். ஆதி ம் என்று போன் வைத்தான். ஆதிராவை பார்த்து வா வெளியே போகலாம். ஆதிரா எங்கே? ஆதி உனக்கு புடிச்ச இடத்துக்கு. ஆதிரா முன்ன மாதிரி என்னை எங்கேயாவது காட்டில் விட்டுட்டு பயப்படுத்த நினைக்காதீங்க நான் பயப்பட மாட்டேன். ஆதி ஆதி பொண்டாட்டியை பயப்படுத்த முடியுமா என்று 8 மாத கர்ப்பிணியை கையில் தூக்கினான். ஆதிரா நானே நடந்து வரேன் என்னை கீழே போட்டுடாதீங்க. ஆதி என்னடி உன்னோட புருஷனை பத்தி நினைச்சிட்டு இருக்க உன்னை மாதிரி ரெண்டு பேரை ஒரே சமயத்தில் தூக்குவேன். ஆதிரா போச்சு என்னோட புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இதை கேட்க யாருமே இல்லையா என்றவள் வாயை தன் வாயால் அடைத்து முத்தம் ஒன்றை கொடுத்து விட்டு காரில் அவளை அமர வைத்து அவனும் அமர்ந்து கிளம்பினான். அவள் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு தூங்கி போனாள். சீட்டை சாய்த்து விட்டு. சண்டைக்காரி நீ தூங்கணும்னா நான் உன்னை கூட்டிட்டு ஊர் சுத்தணும் என்று அவள் நெற்றியில் முத்தமிட்டு காரை ஓரம் போட்டு அவனும் தூங்கினான். மறுநாள் காலை வெயில் சுட்டதும் எழுந்தவள் டிரைவர் சீட்டில் தூங்கும் ஆதியை பார்த்து நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரியே யாருடா நீ என்று அவன் மீசையை இழுத்தாள். ஆதி கண் திறந்து பார்த்து பேபி வீட்டுக்கு போகலாமா? ஆதிரா இன்னைக்கு என்னோடவே.
இருக்கேன்னு சொல்லுங்க நான் வரேன். இல்லேனா நான் வரமாட்டேன். ஆதி இருக்கேன் போதுமா? ஆதிரா யார்கிட்டேயும் போன் பேசக்கூடாது. என்னை கட்டிப்பிடிச்சிட்டே இருக்கணும். ஆதி ஓகே. ஆதிரா இன்னைக்கு சண்டே இல்லைதானே? ஆதி இன்னைக்கு வெட்னஸ்டே. ஆதிரா ஒரு போன் பேசினாலும் நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஆதி சரி சரி. ஆதிரா அப்போ எனக்கு ஐஸ்கிரீம்? ஆதி வாங்கி தரேன். ஆதிரா அப்போ கட்டிப்புடிச்சுக்கோ. அவளை கட்டியணைத்து பிறகு காரை கிளப்பினான். ஆதிராவுக்கு பயந்து பயந்து வேலைகளையும் அவளையும் பார்த்து கொண்டான். திதி அப்பா அம்மா மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதி அவளை தூக்கி கொண்டு ஆதிராவை நோக்கி சென்றான். அவள் போனில் அழுது கொண்டிருந்தாள். அம்மா அவர் என்னை பார்த்துக்கிறதே இல்லை. இப்போ கூட என்னை தூங்க சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பிட்டார். என்னை கூட்டிட்டு போங்க இல்லேனா நானே தனியா வந்துடுவேன் என்று அழுதாள். ஆதி அவளிடமிருந்து போனை வாங்கி ஹலோ. மெல்லினா டேய் இன்னும் கொஞ்ச நாள். குழந்தை பிறந்ததும் அவ உன்னை தொந்தரவு பண்ண மாட்டா. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா. ஆதி நான் பார்த்துக்கறேன் என்று போன் வைத்தான். ஆதி செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்? ஆதிரா எனக்கு நல்ல புருஷன் வேணும். ஆதி அதுதான் நான் இருக்கேனே. ஆதிரா நோ நான் சொல்வதை கேட்கிற புருஷன் வேணும். ஆதி திதியை அவள் அருகே படுக்க வைத்து ஆதி இருவரையும் கட்டிக்கொண்டு படுத்துக் கொண்டான். ஆதி மெல்ல ஆதிரா காதில் பயமா இருக்கா? ஆதிரா தலையாட்டினாள். இல்லை ஆனா ரொம்ப வலிக்கும். ஆதி செல்லக்குட்டிக்கு வலிக்காம பார்த்துக்கறேன். சரியா உன்னோடவே இருப்பேன். ஆதிரா குழந்தை பிறக்கும் போதும் என்னோடவே இருப்பீர்களா? ஆதி ஆமாம். ஆதிரா எனக்கு எதுவும் ஆகாம பார்த்துக்குவீங்களா? ஆதி ஆதி பொண்டாட்டிக்கு எங்கிருந்து பயம் வந்தது? திதி நானும் பயப்பட மாட்டேன். ஆதி குட் கேர்ள். ஆதிரா ஆதியை இறுக்கி பிடித்து கொண்டாள். அவன் அவளுக்கு நெற்றியில் முத்தமிட திதி அப்பா எனக்கு என்றவளை ஆதிரா மேல் படாமல் தூக்கி அவன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு முத்தமிட்டான். ஆதிரா பிரசவத்தில் பட்ட துன்பத்தை கண்ணில் பார்த்த ஆதி உட்கார்ந்து ஓவென்று அழுதான். மெல்லினா டேய் பொண்ணுங்களுக்கு இது சகஜம்டா. இந்த வேதனையை பட்டா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கும் என்றதும் மெல்லினாவை கட்டி கொண்டான். சாரிம்மா உங்களை அப்படி நான் கஷ்டப்படுத்தியதற்கு. மெல்லினா thanks நீ எனக்கு வந்து பிறந்ததுக்கு என்று அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். ஆதி இனி ஆதிராவை கஷ்டப்படுத்த மாட்டேன். மெல்லினா கையில் குழந்தையை வாங்கி சிரித்தாள். உன்னை மாதிரி ஒரு பொண்ணு பொறந்திருக்கா. நான்.
அடிக்கடி நினைச்சு பார்த்திருக்கேன், நீ எனக்கு பொண்ணா பொறந்திருந்தா எப்படி இருக்கும்னு. இதோ இப்போ நான் நிஜத்தில் பார்க்கிறேன். ஆதிராவை பார்க்க போனான். அவள் களைத்து மயங்கி இருந்தாள். அவள் நெற்றியில் முத்தமிட்டு பிடிவாதக்காரி, பெண் குழந்தையா பெத்து போடற. ஆதிரா உனக்கு போன ஜென்மத்தில் எத்தனை காதலிகள் இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான். ஆதி கண் முழிச்சிட்டியா? Love you. Aadhira thanks and love you too. Aadhi எதுக்கு thanks? Aadhira பிரசவத்தில் என்னோடவே இருந்ததற்கு. ஆதி அவளை அணைத்து கொண்டான். மெல்லினா முதல்ல குழந்தைக்கு தான் ஆதிரா, அப்புறம்தான் உனக்கு. வெளியே போடா. ஆதி நான் போக மாட்டேன். மெல்லினா அவள் குழந்தைக்கு பால் கொடுக்கணும்டா. ஆதி சாரி சாரி, நான் வெளியே இருக்கேன் என்று வெளியேறினான். சரியாக 10 நாளுக்கு பிறகு தமிழுக்கு மகன் பிறந்தான். அவர்கள் அவனுக்கு குருவின் பெயரை வைத்து மகிழ்ந்தனர். ஒரு வருடத்திற்கு பிறகு ஆதிரா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போட்டோவை ஷேர் செய்து என்னுடைய கணவருக்கு இந்த பெண்கள் மேல்தான் அக்கறை, என் மேல் இல்லை என்று பதிவிட்டிருந்தாள். அந்த போட்டோவில் ஆதி படுத்திருக்க அதிசயா என்ற சிறிய பெண் தன்னுடைய டயப்பருடன் ஆதியின் முகத்திற்கு நேராக கழுத்தில் அமர்ந்திருக்க அதித்தி ஆதியின் வயிற்றில் அமர்ந்திருந்தாள். ஆதி இரவு தூங்க போகும்போது போனை பார்க்க இதை பற்றி நிறைய மெசேஜ்கள் வந்து இருந்தது. ஆதி ஆதிரா ஆதிரா. ஆதிரா இங்கேதான் இருக்கேன், எதுக்கு கத்தறீங்க? ஆதி அவள் அருகே போய் உனக்கு தண்டனை கொடுத்து ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன். ஆதிரா என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? நான் என்ன தப்பு செய்தேன்? ஆதி வருஷ கணக்கா புருஷனை காய போட்டு இருக்க இல்ல. ஆதிரா ஓ அப்படியா, நான் சொல்லும் இடத்தில் எல்லாம் கையெழுத்து போடுங்க, உங்களை நல்லா கவனிக்கிறேன் என்று சில பத்திரங்களை அவன் முன் எறிந்தாள். ஆதி அவள் சொன்ன இடத்தில் எல்லாம் கையெழுத்து போட அவள் அவனுக்கு முத்தமிட்டாள். ஆதிரா என்ன இதுன்னு கேட்க மாட்டீங்களா? ஆதி அவளை நெருங்கி தேவையில்லை, என்னோட பொண்டாட்டி என்ன சொன்னாலும் செய்வேன். ஆதிரா போர். ஆதி ஆனா போர் அடிக்காம இந்த விஷயத்தை செய்வேன் என்றான். அவனுக்கு தெரியாதா என்ன அவனுடைய எல்லா சொத்துக்களையும் அவள் பெயரில் மாற்றிக்கொண்டாள் என்று? காரணம் அவன் அவள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். ஆனால் அவனோ அவளுக்கு அடிமையாக இருக்க விரும்புகிறான்.
பாட்டி ஹாஸ்பிடலில் இருந்தபடியே இறந்து போனாள். அர்ஜுன் கிஷோர் தங்கை மாலினியை திருமணம் செய்து கொண்டான். இதனால் இருவரும் தங்கள் பிரச்சனைகளை பார்த்து நொந்து போனார்கள். இருவருக்கும் அடுத்தவரை பற்றி நினைக்க நேரமில்லை. மெல்லினாவின் மூத்த மகன் மியாமியில் இருக்கும் தொழில் மொத்தமும் அவனே பார்த்துக் கொண்டான். மெல்லினா ஆதிராவுக்கு குழந்தை பிறந்ததிலிருந்து ஆதியுடன் இருக்கிறாள். எழில் மூத்த மகனுக்கு துணையாக மியாமியில் இருக்கிறார். மனைவியை மாதம் ஒருமுறை வந்து பார்த்து செல்கிறார். ஆதி அவரை ரிட்டையர்ட் ஆகி அவனுடன் தங்க வற்புறுத்துகிறான். அவரோ உடலில் சக்தி உள்ளவரை உழைப்பேன் என்று பிடிவாதமாக இருந்து வருகிறார். கிஷோர் ஆதிராவை கடத்திய குற்றத்துக்காக ஸ்பெயின் ஜெயிலில் கம்பி எண்ணுகிறான். மௌனி ராஜசேகர் புதிய வாழ்க்கையை மன மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். நரேஷ் சித்ராவுக்கு மகன் பிறந்து ஆதி வீட்டுக்கு அடிக்கடி வந்து போய் இருந்தனர். சித்ரா தம்பி சுரேஷ் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டான். கௌதம் மாயா சண்டையை கடந்து திருமணத்தில் முடிந்து மாயா கர்ப்பவதியாக இருக்கிறாள். பாஸ்கர் வற்புறுத்தலின் பெயரில் அத்தை மகளை திருமணம் செய்து கொண்டு வெளியில் நிம்மதியாகவும் வீட்டில் அமைதியாகவும் இருக்கிறான். திதி அடம் பிடித்து மௌனியுடன் இருந்து கொண்டாள். ஏனோ அவளுக்கு ஆதிராவிடம் தொலைத்த அவள் குழந்தை பருவத்தை திதியிடம் பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கிறாள். நந்து திருமணம் செய்து கொள்ளாமல் ஜாலியாக சைட் அடித்து கொண்டிருக்கிறான். கார்த்திக் வெளிநாட்டில் படித்து விட்டு கை நிறைய சம்பாதித்து தனக்கு திருமணத்திற்கு ஒரு பெண் பார்த்து தரச் சொல்லி ஆதிராவை கெஞ்சிக் கொண்டிருக்கிறான். பிரீத்தியை ஆதிராவின் கட்டளைப்படி நல்ல பையனா பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். மூட்டை மூட்டையாக நண்பர்கள் மூவரும் பரிசு பொருட்களை குவித்து வாழ்த்தினர். அவள் பிரான்ஸ் நாட்டில் குடியேறினாள். ஆதிரா எப்பவும் போல் பகலில் ஆதியை டார்ச்சர் செய்ய அவனோ இரவில் அவளை டார்ச்சர் செய்து சந்தோஷமாக இருக்கின்றனர். ஆதிரா அன்று காலை வாந்தி எடுக்க ஆதி அவளை நீவி கொடுத்து என்ன ஆச்சு திடீர்னு? ஆதிரா நீ மறுபடியும் அப்பா ஆக போறே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Unnai vidamatten novel முடிவடைந்து விட்டது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.